தர்பூசணி 8000 ஏக்கர் அளவுக்கு பயிரிட்டுள்ளோம். எங்கள் தர்பூசணியிலே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதை அறிந்து அதிலே விஷம் கலந்துள்ளதாக கூறியதால் மாநிலம் முழுவதிலும் தர்பூசணியை வாங்குவதற்கு கூட வியாபாரிகள் வராமல் எங்களுடைய தர்பூசணி டன் ஒன்று 20,000 ரூபாய் விற்று கொண்டிருந்தது. இப்பொழுது 4000 ரூபாய்க்கு வந்துட்டு. இது பன்னாட்டு நிறுவனங்களுடைய சரிதானே தவிர விவசாயிகளுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விவசாயிகளுடைய நிலத்திற்கு வந்து விவசாய நிலத்தில் ஆய்வு செய்து இவர்கள் அறிவித்திருந்தால் எங்களுடைய விவசாயிகள் பயிரிட்ட பயிர் சரியில்லை என்று கூற முடியும். ஆனால் விவசாயிகளுடைய பயிரிட்ட பயிர்கள் அத்தனையும் நன்றாக தான் இருக்கிறது. தர்பூசணியை பொறுத்தவரை, அதாவது இந்த வெயில் காலங்களே புளிய மரத்துக்கு புளிய மரம் தர்பூசணியும் கரும்பு ஜூஸு விற்கிறதால கோக், பெப்சி கம்பெனிகளுடைய கூல்ட்ரிங்க்ஸ் விற்கல, பை ஒன் பை கெட்டுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆகையால் ஒரு வதந்தியை கிளப்பி விட்டு விவசாயிகள் பயிரிட்ட தர்பூசணியை இது போன்று செய்துள்ள, அதாவது இது மாதிரி குறை கூறியுள்ளார்கள். இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேரடியாக எங்களுடைய நிலங்களுக்கு வந்து வேளாண் துறை அதிகாரிகள் மூலமும் அனைவரும் விவசாயிகளும் வைத்துக்கொண்டு ஆய்வு செய்யுங்கள். ஆய்வு செய்து அதிலே விஷம் கலந்து இருந்தால் நீங்கள் கூறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு பகுதியில் விவசாய கூலி பறிக்கிறதுக்கே ஆள் கிடைக்காத நேரத்தில் ஒவ்வொரு தர்பூசணிக்கும் ஒரு ஏக்கர் வந்து 20 டன் விளையுங்க. 20 டன்னில் ஊசி போடுறதா இருந்தால் 50,000 ரூபாய் வேணுங்க. விவசாயி விற்கிறதே 50,000 தான். அதில் போய் ஊசி போடுவானா? அதே ஊசி போட்டு வச்சா மறுநாள் அது அழுவிடும், அந்த தர்பூசணியே இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் விவசாயிகளுடைய வாழ்வாதாரமே இந்த மாவட்டத்தில் பாதித்து விட்டது. ஆகையால் அரசாங்கம் இதற்கு ஏதாவது நிதி உதவி, தர்பூசணி விவசாயிகளுக்கு நிதி உதவி செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் இதை வந்து ஆய்வு செய்து, அதுவும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளோடு வந்து மாவட்ட ஆட்சியர், வேளாண் துறையினர் வந்து ஆய்வு செய்து எங்களுக்கு எங்கள் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் இந்த மாவட்டத்தில் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு எங்களுடைய நாங்கள் எல்லாம் வாழ்வதா சாவதா என்ற நிலைமைக்கு வந்துள்ளோம். ஆகவே தயவு செய்து மாவட்ட அதிகாரிகள் அனைவரும் எங்கள் நிலங்களுக்கு வந்து ஆய்வு செய்து உங்களுடைய இதை கூறுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
என்ன பண்ணீங்க சார் அதனால?
என்னங்க?
அதனால இன்னைக்கு என்ன பண்ணீங்க கலெக்டர் ஆஃபீஸ்?
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அந்த தர்பூசணி எடுத்து வந்து விஷம் கலக்கவில்லை என்று எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்து எல்லாரையும் சாப்பிட சொன்னோம். பொதுமக்களும் வந்து சாப்பிட்டாங்க. அதில் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனால் இவர்கள் பாதிப்பு என கூறுகிறார்கள்.
பேர் என்ன?
கலிவரதன், விழுப்புரம் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம்.
அவங்கள கைது பண்ணணும்.
அவர்களை மீது அதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அவர்களை குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.